உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
தானியேல் பதினோராவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, எல்லாம் அவன் கைவசமாகும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லா காரியமும் உங்கள் கைவசமாய் மாறும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். கை மீறி போனது, தடுக்கப்பட்டது, தடுத்து நிறுத்தப்பட்டது, மனிதர்களால ஏமாற்றப்பட்டது, மனிதர்களால அபகரிக்கப்பட்ட அத்தனை காரியங்களும் உங்கள் கைவசமாய் திரும்ப போகிறது. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஜெபித்ததான ஜெபம் வீணாய் போகாதபடிக்கு, ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கை விருதாவாய் போகாதபடிக்கு, நீங்கள் பண்ணின அத்தனை விண்ணப்பங்களும் வீணாய் போகாதபடிக்கு ஆண்டவர் உங்க காரியத்தை எல்லாம் உங்க கைவசமாகும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். இன்னைக்கு வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு வரவேண்டிய உயர்வை இன்னொருத்தன் பறித்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு வரவேண்டிய மேன்மையை, உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை, உங்களுக்கு வரவேண்டிய ஏற்ற துணைகள், உங்களுக்கு வரவேண்டிய அந்த வேலைகளை அநேகர் தடுத்து நிறுத்தி இருக்கலாம். கைமீறி போச்சு, கிட்ட வந்த மாதிரி இருந்துச்சு, ஆனா என்ன விட்டு விலகி போயிட்டு, எனக்கு கிடைக்கும்னு நினைச்ச காரியம் அந்த நபருக்கு கிடைச்சிட்டு, எனக்கு வர வேண்டிய பணம் இன்னும் வராமலே இருக்குது, தடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கேன், ஒரு தடைப்பட்ட வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படி என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எல்லாம் உங்கள் கைவசமாய் திரும்பும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். உங்க வீடை நீங்கள் இழந்திருக்கலாம், சொத்தை இழந்திருக்கலாம், உயர்வை இழந்திருக்கலாம், ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம். இதெல்லாம் இழந்து போனீங்களோ அதெல்லாம் மறுபடி கர்த்தர் மீட்டு உங்க கைவசமாகும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் கர்த்தர் மாற்ற போகிறார். இந்த வசனத்தின் மூலம் எல்லாம் உங்க கைவசமாய் திரும்பும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கைமீறி போன காரியங்கள் அநேகம் உண்டு ஆண்டவரே. அநேக காரியங்கள் வந்தது போல இருந்துச்சு, எனக்கு எட்டாததாய் போய்விட்டது. நான் என்ன செய்வேன்பா ஆண்டவரே? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது? ஏன் என் வாழ்க்கை இப்படி ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது? நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன், எவ்வளவு எதிர்பார்த்தேன், எவ்வளவு ஆசைப்பட்டேன், எனக்கு கிடைக்கலையா ஆண்டவரேன்னு சொல்லி வருத்தத்தோடு வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் இழந்ததை எல்லாம் உடைய கைவசமாய் கர்த்தர் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.